Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கிட்டத்தட்ட 160 நாட்களுக்கு மேலாக ஓடிக்கொண்டிருந்த ஒரு பரபரப்பு மூவி, ஆக்ஷன் மூவி, அதிரடி மூவி, அதுல ஒரு புது ட்விஸ்ட்டுங்க, அரசியல் மூவிங்க அப்படிங்கிறாங்க. 5ஆம் தேதி புது படம்லாம் வந்திருக்கு இல்லையா, அதனால அந்த டோன்ல சொல்றோம். அப்பா மகன் ராமதாஸ் அன்புமணி ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வார். அதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இன்றைக்கு ஜூன் 5ஆம் தேதி ரெண்டு பேருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 45 நிமிடங்களுக்கு மேலாக சந்திப்பு இருக்குங்கிறாங்க. அதே நாள்ல இன்னொரு பக்கம் Auditor Gurumoorthy சைதை துரைசாமியும் ராமதாஸை சந்திச்சிருக்காங்க. என்ன காரணம்? போன முறை Amitshah இங்க வந்தப்ப எடப்பாடி அந்த மேடையில இருந்தாரு. அப்ப இந்த முறை Amitshah 8ஆம் தேதி வராரு. அப்ப அந்த மேடையில அன்புமணி இருக்கணுங்கிறதுக்காக அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதா? என்ன நடந்துகிட்டு இருக்கு பாமகக்குள்ளார? பேசப்பட்ட விஷயங்கள் என்ன? குறிப்பா சொத்து விவகாரம் அதெல்லாம் இதற்கு உள்ளார இருக்கா? இப்படி பல கேள்விகள் இருக்கு, பல பரபரப்பு பின்னணிகளும் இருக்கு. இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எனக்கு எதிராக சதி செய்யறாங்களா Ramadoss அன்புமணி டவுட். ஒரு பக்கம் மருத்துவர் திரு ராமதாஸ் சில மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை நீக்கிட்டு புதியவர்களை அங்க நியமிச்சாருங்க. இன்னொரு பக்கம் மறுபடியும் பழையவர்களையே நீக்கியதை மாத்தி மறுபடியும் அவங்களையே சேர்த்து கடிதமும் கொடுத்துட்டு இருந்தாரு திரு அன்புமணி. இப்படியாக அப்பாவும் மகனும் நீக்கிறதும் மறுபடியும் சேர்க்கிறதுமாக பாமகக்குள்ளார எக்கச்சக்கமான பரபரப்புங்க. இதுல ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணி மேல ஒரு டவுட்டுங்க. என்னன்னா, ராமதாஸ் உள்ளிட்ட ஒரு 8 முக்கியமான சீனியர் நிர்வாகிகள் அவங்கள நீக்கிட்டு புதிதாக நியமிக்கிறது தான் அன்புமணியுடைய பிளானோ அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா பொதுக்குழுவுக்கு தான் முழுமையான அதிகாரம், பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் கூடி தலைவராக அன்புமணியை தேர்வு செஞ்சிருக்காங்க. சோ அவர்கிட்ட தான் முழுமையான அதிகாரம் இருக்கு, கட்சி இருக்கு, அந்த அடிப்படையில ஆக்ஷன்ல இறங்கலாமே அப்படிங்கறதான் அன்புமணி டீம் முன் வச்சாங்க. இதுதான் ராமதாஸ் டீமுக்கு டவுட்டு. அதே நேரத்துல ராமதாஸ் டீம்ல என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் நீக்கிற முடியாது, கட்சி விதிப்படி நிறுவன தலைவருக்கும் அதிகாரங்கள் இருக்கு, அவர் தான் பொதுக்குழுவையும் கூட்ட முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா வன்னியர் சங்கத்துடைய தலைவரான திரு பூத்தா அருள்மொழி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் செயலாளரை உள்ளடக்கிய செயற்குழு தான் முடிவுகளை எடுக்கும் அப்படின்னு பாமகவுடைய சட்ட விதிகள்ல இருக்கு. ஆனா செயற்குழு முடிவெடுத்தாலும் ஒவ்வொரு முடிவுகளையும் ஆய்ந்து அதை அலசி இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ்க்கு தான் இருக்கு. எந்த முடிவையும் மாற்றும் அதிகாரம் மருத்துவர் ஐயாவுக்கு இருக்கு அப்படிங்கிறதும் முக்கியமான விதிங்க. அந்த நடைமுறை தான் இப்போ வர பின்தொடரப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அப்படிலாம் அன்புமணியால மருத்துவர் ஐயாவை நீக்கிவிட முடியாது அப்படின்னு ஒரு நாளிதழுக்கு விரிவாக இந்த பேட்டியை கொடுத்திருக்காருங்க. அதாவது பாமகவுடைய சட்ட விதிகளை 6 பேர் கொண்ட குழு அப்போ வந்து உருவாக்குனாங்க. அந்த குழுவில் மிக முக்கியமானவர் தான் திரு பூத்தா அருள்மொழிங்க. இன்னொரு பக்கம் கடந்த 2022 மே 28ஆம் தேதி தான் பொதுக்குழு கூடி தலைவராக திரு அன்புமணியை தேர்வு செஞ்சாங்க. பாமகவுடைய விதிப்படி ஒரு தலைவருக்கான பதவிக்காலம் அப்படிங்கிறது 3 ஆண்டுகள் தான். அப்படி பார்த்தோம்னா கடந்த மே 27ஆம் தேதியோடு அன்புமணிக்கான அந்த தலைவருங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சுங்க. அதனால அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை முழுமையான அதிகாரங்கள், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால இப்ப அன்புமணிக்கே முழுமையான அதிகாரம் இல்லைங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறாங்க ராமதாஸ் அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள். இதெல்லாம் பார்த்துட்டு தான் திரு அன்புமணிக்கு டவுட்டுங்க. அவங்க டீமுக்கு ஏன் வந்து பெரியவர் பலரை வந்து நீக்கிட்டு இருக்காரு ஐயா மருத்துவர் ஐயா, புதியவர்களை ஏன் நியமிக்கிறாரு? அப்ப புதியவர்களுடைய ஆதரவோடு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அவங்க மூலமாக முழுமையான அதிகாரம் மருத்துவர் ஐயாக்கு தான் அப்படின்னு விதிகள்ல கொண்டு வராங்களா? அதாவது ஒரு போட்டி பொதுக்குழு போல நடத்த திட்டமிட்டு இருக்காரு. அப்ப அன்புமணிய கட்சி விட்டு நீக்க போறாங்களா அப்படின்னு இந்த சைட்லயும் டவுட் ஆனதுங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு தரப்பும் டவுட்டோ டவுட்டுன்னு கூடுதல் திகிலோடுவே பயணிச்சுக்கிட்டு இருக்க, ஏங்க இப்படியே போனா பாமகவுக்கு தான் எதிர்காலம் இல்லாம போயிடும். எவ்வளவு பாடுபட்டு எத்தனை பேர் உயிர் நீத்து இந்த கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கு. திமுக அதிமுக அடுத்து 3வது பெரிய கட்சியா இருக்கு. அப்படிப்பட்ட கட்சியில அப்பா மகனுக்கு இடையில இப்படி ஒரு பிரச்சனை வேணாம், வார் வேணாம் அப்படின்னு பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு கோகா மணி, முக்கியமான நிர்வாகிகள், அப்புறம் மிக முக்கியமா ராமதாஸ் அவர்களுடைய மகள்களான திருமதி காந்திமதி அவர்கள், திருமதி கவிதா அவர்கள், 2 மகள்களும் அப்பா கிட்ட ரொம்பவே முயற்சி செஞ்சாங்க. அதே போல தன்னுடைய சகோதரர் அன்புமணி கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு 2 மகள்களும் பேசிட்டு இருந்தாங்க. இதுல மருத்துவர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் சமாதானம் சமாதானம்னு சொல்றீங்க, ஆனா அவரு அங்க சோழிங்கநல்லூர்ல கூட்டத்தை நடத்திட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முகுந்தன்னு ராஜினாமா கடிதத்தை கொடுக்குறாரு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சீறி இருக்காரு. ஆனாலும் பாமகவுடைய எதிர்காலத்துக்காக அப்பா மகன் பேசினாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ல அட்லாஸ்ட் அந்த சுப தினம் பாமகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் சொல்றாங்க, அந்த நல்ல நாள் இன்றைக்கு ஜூன் 5ஆம் தேதியாக அமைஞ்சது. மருத்துவர் ஐயா ராமதாசும் அன்புமணியும் சந்திச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணி பிளாஷ்பேக்கை மூச்சு விடாம நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு எது இறங்கி வர வைத்தது? கட்சி விவகாரமா, குடும்ப விவகாரமா, சொத்து விவகாரமா? ரெண்டு தரப்புமே நான் தான் கட்சி, நான் தான் பொறுப்புகளை நியமிப்பேன் அப்படின்னு தனித்தனி ரூட்ல பயணிச்சா அது கடைசியா பாமக இரண்டாக உடைவதற்கு வாய்ப்பா அமைஞ்சிரும். ரெண்டு தரப்புமே பாமகவுக்கு உரிமை கொண்டாடனா அப்புறம் என்ன ஆகும்? தேர்தல் ஆணையம் சட்ட விதிகள் படி யாருக்கு பவர் இருக்கு அப்படின்னு நீங்க நிரூபிச்சுட்டு கட்சியை எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த இடத்துக்கு போயிடும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அதிமுகவில் என்ன நடந்தது. ஒரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். ரெண்டு டீமும் போட்டி பொதுக்குழு அதெல்லாம் நடத்தி கடைசியா இன்னைக்கு அதிமுக திரு எடப்பாடி அவர் கையில இருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை போனுச்சுன்னா பாமகவுக்கும் பிரச்சனை, சின்னம் உள்ளிட்ட எல்லாவற்றுக்கும் பிரச்சனை. ஏற்கனவே சின்னத்துக்கு சிக்கல் இருக்கு. இப்படி பல்வேறு சிக்கல்கள் இருந்தா லாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமாக அன்புமணிக்கு தான். ஏன்னா ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்திலும் நேரடி தேர்தல் அரசியல்ல அவரு இல்லை. நிறுவன தலைவர் அப்படியாகத்தான் கட்சி அதிகாரத்தை தான் வச்சிருக்காரு. ஸோ மறுபடியும் அவரை பொறுத்த வரைக்கும் ஜீரோல இருந்து தொடங்கினாலும் பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு தயார்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால தான் 95,000 கிராமத்துக்கு நான் பயணிச்சிருக்கேன், காலார நடையா நடந்து வீதி வீதியா போய் கட்சியை வளர்த்தேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அன்புமணி அவரை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகளும் இருக்கு. இதுல முக்கியமா கட்சியுடைய நிர்வாகிகள் வேணா அதிக அளவுல அன்புமணி ஆதரவாளர்களா இருக்கலாம். ஆனா பாமகவுடைய வாக்காளர்கள் 5.5% வாக்காளர்கள்னு பார்த்தோம்னா அவங்க பெரும்பாலும் ராமதாஸ் அவருடைய முகத்துக்காகத்தான் வாக்களிக்கிறாங்க. இங்க பிராண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ராமதாஸ் தான். இது அன்புமணி புரிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாவது, பாமகவுக்கு அப்படின்னு பெரிதாக சொத்துக்கள்னு இல்லை. ஆனா அதிக அளவிலான ஆயிரக்கணக்கான கோடிகள்ல பெரிய அளவிலான சொத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வன்னியர் சங்கத்துக்கு தான் சொத்துக்கள் இருக்குங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு தான் நிறைய அளவுல சொத்துக்கள் இருக்கு. இந்த சொத்துக்கள் எல்லாமே முழுக்க முழுக்க மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சொத்துக்கள் குறித்தும் பேசுவதற்காகவும் இந்த மீட்டிங் அமைஞ்சது அப்படின்னும் இன்னொரு கருத்தும் முன்வைக்கப்படுதுங்க. இதற்கு அடுத்துதான் குடும்ப உறுப்பினர்களை மையமிட்டு கட்சி ரெண்டா உடையிற அளவுக்கு ஒரு அபாயம் வேணாம், சுமூகமா எல்லோரும் சமாதானமா பயணிப்போம், கட்சி தான் முக்கியம் அப்படின்னு குடும்பங்கள்ல இருந்தும் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகத்தான் அட்லாஸ்ட் இந்த மீட்டிங்க்கும் சம்மதிச்சாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மீட்டிங்லயும் பெரிய அளவுல பேசப்பட்டது அப்படின்னும் தைலாபுரம் பனையூர் வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருது. இதுல முக்கியமா சமீபத்துல ராஜினாமா செஞ்ச திரு முகுந்தன் அவருக்கு மறுபடியும் முக்கியமான பதவி கொடுக்கணும் பாமகவுல. அடுத்து கூட்டணி குறித்த முடிவெடுக்கக்கூடிய முழுமையான அதிகாரம், எந்த கட்சியோடு கூட்டணி சேருவது என்கிற அந்த அதிகாரம் மருத்துவர் ராமதாஸ் கிட்டதான் இருக்கணும். மூன்றாவதாக அன்புமணி பாமகவுடைய தலைவராக இருக்கலாம். இப்படி 3 விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இறுதி முடிவு எடுக்கப்படல, ஆனா இதுதான் பிரதானமாக இருந்தது அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் யார்கிட்டையும் பேசாம கார்ல டக்குன்னு கிளம்பி போயிட்டாரு திரு அன்புமணி. ராமதாஸ் வேணும், Amitshah கொடுத்த அசைன்மெண்ட், களத்தில் இறங்கிய ஆடிட்டர், என்ன நடந்தது தைலாபுரத்தில்? 3 மணி நேர புல்லட் மினிட்ஸ். திரு அன்புமணி இந்த பக்கமா வெளியில போக, இன்னொரு பக்கம் திரு Auditor Gurumoorthy, திரு சைதை துரைசாமி 2 பேரும் தைலாபுரத்துக்கும் பயணிச்சாங்க. மருத்துவர் திரு ராமதாஸை சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலான மீட்டிங். பாஜகவுக்காக தான் இவங்க வந்து பேசினாங்க. குறிப்பாக உள்துறை அமைச்சரான திரு Amitshah 8ஆம் தேதி இங்க தமிழ்நாடு மதுரைக்கு வராரு. அதெல்லாம் ஒட்டித்தான் இந்த மீட்டிங்கும் இருந்தது அப்படின்னு ஒரு டாக்குங்க. சரி, எதற்காக பாஜக இதுல பேசணும், அவங்களுக்கு என்ன அவசியம் வந்தது, தேவை வந்தது? அகில இந்திய அளவுல பல்வேறு மாநிலங்கள்லயும் பாஜகவுக்கு எதிரான அலையை உருவாக்கி பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர் முன்னெடுத்த இந்தியா கூட்டணி மூலமாக அவர் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிற அஜெண்டா. இன்னொரு பக்கம் இங்க வலிமையான கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டுல திமுகவை 2026 வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்படிங்கிறது உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவர் போட்டு இருக்கிற அஜெண்டா. இதுல ஏற்கனவே முடிஞ்சா நீங்க தமிழ்நாட்டுல கால் வச்சு ஜெயிச்சு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ராகுல் காந்தி ஏற்கனவே Amitshah வையும் சீண்டியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த வார் அதிகரிச்சிருக்கு. ஓகே, இங்க தமிழ்நாட்டுல தளம் பதிக்கணும் அப்படின்னா வலுவான கூட்டணி அமையணும். போன தடவை சென்னைக்கு வந்திருந்தப்ப திரு எடப்பாடி பழனிசாமி அவரு அந்த மேடையில இருந்தாரு. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது, ஒரு பாசிட்டிவ். அதை இன்னும் வலிமையான கூட்டணியாக உருவாக்கணும், எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கணும், இது முதல் திட்டம். இன்னொரு பக்கம் மண்டல வாரியாகவும் சமுதாய வாரியாகவும் சில திட்டங்களை போட்டாங்க. இப்ப முக்குலத்தோர் சமூக வாக்குகளை முழுமையாக அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவராக திரு நயினார் நாகேந்திரனை நியமிச்சாங்க. அடுத்து திருமதி வி.கே. சசிகலா, திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன் அவர்கள் மூலமாகவும் கூட்டணியின் மூலமாகவோ அந்த முழுமையாக முக்குலத்தோர் சமூக வாக்குகளை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அதற்கு அடுத்து வலிமையாக இருக்கின்ற நாடார் சமுதாயம் எடுத்துக்கிட்டோம்னா சவுத்துல திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், திரு பொன் ராதாகிருஷ்ணன், இப்படி சவுத்துல எல்லையில தென் எல்லையிலையும் நல்ல வலுவாக பாஜகவுக்கு ஆதரவு இருக்கு. இன்னொரு பக்கம் மேற்குல வலுவாக இருக்கின்ற கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர், அங்க பார்த்தோம்னா ஏற்கனவே திருமதி வானதி சீனிவாசன், அப்புறம் திரு சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநரா இருக்காரு, அப்புறம் திரு அண்ணாமலை முன்னாள் தலைவர், அப்புறம் இன்னொரு பக்கம் பெரும்பான்மையாக இருக்கின்ற அருந்ததியர் சமுதாயத்தினர் எடுத்துட்டா முன்னாள் தலைவர் திரு எல் முருகன் இப்ப சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்கார். ஸோ சமுதாய ரீதியிலாக எல்லா பக்கமும் ஏறக்குறைய அங்க ஒர்க் பிளான் போட்டு வேலை பார்த்துருக்காங்க. நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டும் கிடைச்சிட்டு இருக்கு பாஜகவுக்கு. அடுத்து RSSும் சில திட்டங்கள் போட்டிருக்காங்க. அடுத்த 5 மாதங்களுக்குள்ளார பிரதிநிதித்துவம் கிடைக்காம இருக்கின்ற முத்தரையர், யாதவர் உள்ளிட்ட ஏனைய முக்கியமான அனைத்து சமூகங்களையும் சந்தித்து அங்க அவங்களுடைய தலைவர்களை சந்தித்து அவங்களுடைய ஆதரவையும் பாஜக பக்கம் கொண்டு வரணும். இப்படி சமுதாய ரீதியாக செய்தால் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு அவங்களும் ஒரு ஒர்க் ஷீட் போட்டு கொடுத்திருந்தாங்க. RSS உடைய தலைவர் இங்க வந்திருந்தார் இல்லையா? இவை எல்லாமே கரெக்டா இருந்தது. அங்க பாஜகவுக்கு மிஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பான்மையாக பலமாக வட மாவட்டங்களில் இருக்கின்ற வன்னியர் சமுதாயத்தினர். அந்த வெற்றிடத்தை பாஜக எப்படி டேலி பண்றாங்க, சரி பண்றாங்க அப்படின்னா வலிமையான பாமகவுடனான கூட்டணி. அதனால தான் போன முறையே பாமகவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கூட்டணி உறுதியான உடனே 2024 பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்ளிட்ட பலருமே மருத்துவர் ராமதாஸ்க்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. அந்த அன்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இங்க சட்டமன்ற தேர்தல் நேரத்துல பாமக கூட்டணியில இருந்தா நிச்சயமாக திமுகவை தோற்கடித்து விடலாம் அப்படிங்கிறது தான் உள்துறை அமைச்சர் Amitshah அவங்க டீம் போட்டிருக்கிற அவங்களுடைய நம்பிக்கையா இருக்கு. ஆனா அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி தான் அப்பா ஒரு ரூட் எடுக்கிறாரு அதிமுக சைட்ல, மகன் ஒரு ரூட் எடுக்கிறாரு இங்க பாஜக சைட்ல. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டா போய் இன்னைக்கு பாமகவே ரெண்டாகிற மாதிரி இருந்தா அது பாஜக கூட்டணிக்கும் சிக்கல். ஏன்னா ரெண்டு கூறாக அவங்க பிரிஞ்சு போய் வாக்குகள் சிதறி அது இன்னொரு பக்கம் மறுபடியும் திமுகவுக்கே வலிமையானதாக பலமானதாக மாறும். அதற்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது, எள்ளளவும் திமுகவை வெற்றி பெற விட்டுறக்கூடாது. ஓகே, போய் உடனே பேசுங்க. இப்படியாகத்தான் இந்த அசைன்மெண்ட்டும் இங்க பறந்தது. பாமக எப்படியாவது கூட்டணிக்கு வந்தா தான் ஒரு பலமானதாக நம்ம கூட்டணி மாறும் அப்படின்னும் அதற்கேற்ற மாதிரியே திரு Auditor Gurumoorthy, திரு சைதை துரைசாமி அவங்களுடைய தைலாபுரம் விசிட் இந்த சந்திப்பையும் பார்க்கலாங்க அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகள் குறித்தும் நம்ம கிட்ட தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கிறாங்க, தங்களுடைய அனுமானங்களை முன்வைக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இதை உறுதிப்படுத்துற மாதிரி பாமக சைட்ல இருந்தும் தகவல்கள் வருது. குறிப்பா பாமகவுடைய கௌரவ தலைவரான திரு GK மணி அவருமே எங்க ரெண்டு தலைவர்களும் சந்திச்சு பேசிட்டது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதே போல எங்களுடைய மருத்துவர் ஐயாவை பார்க்க முக்கியமான அரசியல் ஆளுமைகள் தலைவர்கள்லாம் வந்தா எங்களுக்கு அது மகிழ்ச்சி தானே, இனிமே பாருங்க பாமக இன்னும் பயங்கர சக்தியோட மாறும் அப்படின்னு அவரும் உற்சாகத்தோடு பதிவு செஞ்சிருக்காரு. சரி, இந்த மீட்ல பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளார டெல்லியில இருக்கக்கூடிய முக்கியமான சிலரோடு போன் போட்டு கொடுத்து உரையாடல்களும் நிகழ்ந்தது அப்படின்லாம் பாமக வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருது. மருத்துவர் வந்து பேசினாரு, சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. மிக முக்கியமா பாமக எதிர்பார்க்கின்ற கணிசமான தொகுதிகளும் கிடைக்கும். பாமக, அதிமுக, பாஜகன்னு சட்டமன்ற தேர்தலில் போறப்ப மேற்கு மண்டலத்தில இருந்து இங்க சென்னை வரை வலுவானதாக உறுதியாக தொகுதிகள் கிடைக்கும். ஏற்கனவே 75 தொகுதிகள், அது இன்னும் அதிகரிக்கும். இந்த 5 ஆண்டு ஆட்சி மீதான எதிர்ப்பும் சேர்ந்து அப்புறம் சவுத்துலயும் வலுவா இருக்கும் அப்படின்னு இந்த அரித்மெட்டிக் கணக்கு, இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்கு எல்லாமே பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னும் பல பல தகவல்களும் வந்துகிட்டு இருக்குங்க. சுருக்கமா சொல்லணும்னா உள்துறை அமைச்சர் திரு Amitshah மதுரைக்கு வரப்ப அந்த மேடையில திரு அன்புமணி இருக்கணும், முன்கூட்டியே கூட்டணியை உறுதிப்படுத்தணும், இதுதாங்க ஒரே அஜெண்டாவா இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்துல இந்த சந்திப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு வெளியில வந்த Auditor Gurumoorthy, சைதை துரைசாமி அவங்க கிட்ட பாஜகவுக்காக பேச வந்தீங்களா அப்படின்னு கேட்டப்ப, அப்படிலாம் இல்லைங்க, நட்பின் அடிப்படையில தான் மரியாதை நிமித்தமாகவும் நாங்க இந்த சந்திப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அன்புமணியை தொடர்ந்து நீங்க வந்திருக்கீங்களே அப்படின்ன உடனே, என்னது அன்புமணி வந்தாரா, அவர் வந்ததே எனக்கு தெரியாதே, அன்புமணி வந்தாரா அப்படின்னு ஆச்சரியத்தோடு ஒரு ஷாக்கா அந்த கேள்வியை ஆனா சிரிச்சுக்கிட்டு சைதை துரைசாமிட்டையும் கேட்டாரு Auditor Gurumoorthy. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்னு ஒரு டைலாக் வரும் இல்லையா, அதுதாங்க ஏனோ இப்ப நினைவுக்கு வருது. ஸோ இதுதான் மாலை நேரம் வரை இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸா நிலவரமா இருக்கு. அடுத்தடுத்து இன்னும் பரபரப்புகள் கிளம்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனா பாமக சமீப காலமாக அரசியல்ல பேசுபொருளாக இருக்கிறத இன்னொரு வகையில லாபமாகவும் பார்க்குறாங்க பாமகவினர். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.